Umbrella. Asha B B B B Asha B.
எப்படி என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
சிரிச்சிட்டு.
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுத்து எதில் போட போகிற? செல்லில் போட போறியா? யூடியூப்லையா? ஆ, வீடியோ எடுத்து என்ன செய்ய போகிற? ஆ, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடி வீடியோ எடு. எந்திரிச்சு ஏஞ்சி டான்ஸ் ஆடு.
பாய் பாய்.
ஆ, பாய் பாய்ல டான்ஸ் ஆடு. ஏய் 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 போடு. ஏந்து டான்ஸ் ஆடு. ஏய் போடு. ஏய் குத்து. ஏய் குத்து. ஏய் போடு. டன் டனக்கட டன் டனக்கட டன் டனக்கட டன் டனக்கட குத்து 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 குத்து. ஏய் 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 அடி தூளு தூளு. போடு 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 போடு. ஏய் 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 ஏய். போதுமா? போதுமா? இன்னும் வேணுமா? போதுண்டி, இதுக்கே மயக்கம் வருதுடி. டாடா பாய்.
பாய்.
டாடா.
டாடா.
என்ன பார்த்து டாடா சொல்லு. டாடா.
டாடா டாடா.